அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் தமிழ்நாடு அரசு பணியில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஊழியர்களா? உங்களுக்கான பதிவு தான் இது. அதாவது புதிய மருத்துவ காப்பீடு கார்டு வந்து இப்போ ஃபோட்டோவோட வெளியிட்டிருக்காங்க. அதை வந்து நம்ம வீட்டில் இருந்தபடியே இணையதளம் மூலம் எப்படி பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நான் இப்போ சொல்ல போகிறேன். இதற்கான இணையதள முகவரி வந்து டிஎன்ஹெச்ஐஎஸ், அந்த இணையதளத்தில் நம்ம இதை செய்யணும். இதுக்கு நீங்கள் யூசர் ஐடியா பயன்படுத்துகிறது நம்ம பிபிஓ நம்பர். அதாவது ஒவ்வொரு ஓய்வூதியதாரர்களுக்கும் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, பென்ஷன் பேமெண்ட் ஆர்டர் நம்பர்னு சொல்லிட்டு. அந்த நம்பர் தான் உங்களோட யூசர் ஐடி. உங்களோட பாஸ்வேர்டு வந்து எந்த ஓய்வூதியதாரர் பயன்படுத்துகிறாரோ அவரோட பாஸ்வே பிறந்த நாளை வந்து பாஸ்வேர்டாக பயன்படுத்தணும். உதாரணமாக நீங்கள் முப்பத்தொன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு, அதாவது ஜனவரி முப்பத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் பிறந்திருந்தீங்கனாக்க இதுக்கு பாஸ்வேர்டு வந்து எந்த புள்ளிகளும் இல்லாமல் முப்பத்தொன்று ஜீரோ ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு அப்படின்னு நம்ம உள்ளீடு பண்ணணும். இந்த மாதிரி யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் கொடுக்கும் பொழுது நம்ம இணையதளத்தில் மருத்துவ கா காப்பீடு கார்டு வந்து ஃபோட்டோவோட பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். இந்த வசதி வந்து நீங்கள் வீட்டில் இருக்கிற கம்ப்யூட்டர் மூலமாகவும் பண்ணலாம். இல்லைன்னா எல்லா இ சேவை மையங்களிலும் இதை வந்து நம்ம பயன்படுத்தி இந்த ஃபோட்டோவோட கூடிய மருத்துவ காப்பீடு கார்டை பெற்றுக்கலாம். இது வரைக்கும் இந்த கார்டு கையில் இல்லாதவங்க உடனடியாக இதை பதிவிறக்கம் செஞ்சு இந்த கார்டை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. அனைத்து வகையான மருத்துவ சிகிச்சைகளுக்கும் இது பயன்படும். கண் புரை, அதாவது கேட்ராக்ட் ஆப்ரேஷன் முதற்கொண்டு இது இந்த கார்டை வச்சே நம்ம பண்ணிக்க முடியும். ஒரு வருடத்திற்கு எத்தனை முறை வேண்டுமானாலும் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். அதிகபட்ச லிமிட் வந்து ஒரு வருடத்திற்கு நான்கு லட்சம் ரூபாய். எனவே அனைத்து ஓய்வூதியதாரர்களும் இந்த கார்டு உங்கள் கையில் இருக்கிறத உறுதி செஞ்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.